தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் பதினொன்று பத்து வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, யாகங்களால் வரும் யோகங்கள். யாகம் வச்சா யோகம் எப்படி வரும்னு நீங்கள் நினைக்கலாம். பொதுவாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு விஷவாயு கசிஞ்சு பல பேர் திடீர் திடீர்னு மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் ஒரு குடும்பத்தை போய் பார்க்குற போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் நல்லா உயிரோடு இருந்தாங்க. வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க, இவங்க இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் அவங்க அந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி கணபதி ஹோமம் வச்சுருந்தாங்க. அந்த கணபதி ஹோமத்தில் போடக்கூடிய சமித்துகள், ஆள் அரசு புரசு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த சமித்துகள் வாயிலாக வரக்கூடிய புகை இருக்கே, அது விஷவாயுவையே முறியடிச்சிருச்சான். அதனால் எல்லாருமே நல்லா இருந்தாங்க, உயிரோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு செய்தி பத்திரிகையில் படித்தேன். பொதுவாக யாகம் வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வீடு ஒரு புது வீடு கட்டுறோம்னா கண்டிப்பாக கணபதி ஹோமம் வைக்கணும். வாழ்க்கையில் நமக்கு பிள்ளையார் சொல்லி போட்டால்தான் எல்லையில்லாத நற்பலன்கள் கிடைக்குங்கிறேன். முதல்ல பிள்ளையாரை கும்பிடணும். கணபதி ஹோமம் வச்சோம்னா காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும். சரி, நவக்கிரக ஹோமம் வைக்கிறோம் அப்படின்னா ஒன்று வீட்டில் வைக்கலாம், இல்லை நம்ம வந்து கோயிலில் போய் வைக்கலாம். ஆனால் நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு வைக்கிற மாதிரி அமைப்பு இருக்கா, எங்கே வைக்கலாம், எப்போ வைக்கலாம், எப்படி வைக்கலாம், யோக பலம் பெற்ற நாளில் நம்ம வைக்கணும், என்ன காரியத்துக்காக வைக்கிறோங்கிறது இருக்கணும். ஒரு சில ஒருத்தருக்கு வந்து லேபர் பிரச்சனை. ஒருத்தர் வந்து புதுக்கோட்டையில் ஒரு பெரிய கடை வச்சுருந்தார், ஒரு மிகப்பெரிய வியாபாரம். ஆனால் அவருக்கு வந்து லேபர் தொந்தரவு நிறைய இருந்துச்சு. பணியாளர்கள் வந்து நிற்க மாட்டேன்ட்டாங்க, நிலைக்கலை. அதுக்காக சொன்னார். உடனே அவருக்கு இந்த மாதிரி ஹோமம் வைங்க, இந்த நாளில் வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஹோமம் வீட்டில் வச்சார். வச்ச உடனேயே ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே ஏராளமான பேர் வந்து அவரை வந்து சந்தித்து இன்டர்வியூ வச்சு அப்புறம் மறுபடியும் அவர் ஆள் எடுத்து இப்போ சிறப்பாக அவருக்கு ஆள் வந்து அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக அவருக்குள்ள கோரிக்கை நிறைவேறுனுச்சு. அது மாதிரி நமக்குன்னு என்ன கோரிக்கை இருக்கோ அது நிறைவேறணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு பிள்ளை பிறக்காமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு வந்து ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம், ஒருத்தருக்கு நிறைய தடைகள் வரலாம். எதை பார்த்தாலுமே ஒரு வேலைக்கு போகிறாலும் தடை, உத்தியோகம் பார்த்தாலும் தடை, தொழில் பண்ணாலும் தடை, ஒரு டிரான்சாக்ஷன் எதை வச்சுக்கினாலும் அப்படி பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு எல்லாம் ஹோமம் இருக்கான். ஆனால் ஒரு அளவு அவங்க இயன்ற அளவு வசதியை பொறுத்து செய்யலாம். இல்லைன்னா அந்த ஹோமம் நடக்கிற இடங்களில் போய் கலந்துக்கலாம். கலந்துக்குன்னு உங்களுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லலாம். ஆலயங்களாக இருந்தால் அனுமதிப்பார்கள். கணபதி ஹோமம்ங்கிறது காரிய வெற்றிக்கு உகந்தது. நவகிரக ஹோமம்ங்கிறது கிரக தோஷ நிவர்த்திக்காக உள்ளது. சுதர்சன ஹோமம்ங்கிறது தடை விலகுவதற்காக வைப்பது. மிருத்யுஞ்சய ஹோமம் என்பது ஆயுள் நீடிப்புக்காக வைப்பது. வைரவர் ஹோமம் என்பது பொருளாதார விருத்திக்காக விருத்திக்காக வைப்பது. வைரவர் இருக்குமிடம் வளர்ச்சி பெருகுமிடம் அப்படின்னு அடிக்கடி சொல்கிறது வழக்கம். இப்படிப்பட்ட யாகங்களாலேயும் நமக்கு யோகங்கள் உண்டு. தனியாக அப்படி வைக்க முடியாதவர்கள் அது நடக்கின்ற இடங்களில் போய் கலந்து கொள்ளலாம். இல்லை என்றாலும் அது அதற்குரிய காரிய வெற்றி வேண்டுமானால் கணபதியை வழிபட வேண்டும். நவகிரக தோஷம் அகல வேண்டுமானால் நவகிரகத்தை போய் வழிபடலாம். சாதாரணமாக அர்ச்சனை செய்து வழிபட்டால் கூட உங்கள் பிரச்சனைகள் தீரும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தனவரவு தாராளமாக வந்து சேரும் நாள். காரணம் என்ன? உங்களுடைய ராசிக்கு இரண்டு தனாதிபதியாக விளங்கும் சுக்கிரன் நேற்று நேற்று வரை நீச்சம் பெற்றிருந்தார். கன்னிராசியிலே நீச்சம் பெற்று சஞ்சரித்தவர் இன்று துலா ராசியில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். துலாம் ராசி அவருக்கு சொந்த வீடு. எனவே சுக்கிரன் பலம் பெறுகின்ற பொழுது உங்களுக்கு வாழ்க்கை துணை வழியே நல்ல நன்மைகள் கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் திட்டங்கள் தீட்டியிருந்தால் அதெல்லாம் சிறப்பாக நடைபெறும். மன உறுதியோடு செயல்பட்டு மகிழ்ச்சி கடலிலே மிதக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே குரு, இரண்டாம் இடத்திலே செவ்வாய், லாபஸ்தானத்திலே ராகு. தனவரவில் இருந்த தடைகள் அகலும் நாள். தனித்து இயங்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுவீர்கள். அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். கூட்டுத் தொழிலாக இருப்பவர்கள் தனித்தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். உத்தியோகத்தில் கூட நீங்கள் பிஆர்எஸ் பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து தனித்து இயங்கலாமா என்று கூட சிந்திப்பீர்கள். உங்கள் எண்ணங்களெல்லாம் இன்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன. இந்த நாள் நல்ல நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே செவ்வாய் இருக்கின்றார். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எல்லை மீறி பழகியவர்களால் உங்களுக்கு சில தொல்லைகளையும் இன்று நீங்கள் சந்திப்பீர்கள். சனியின் பலம் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நீங்கள் இன்று செயல்பட போகின்றீர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பத்தில் ராகு இருப்பதால் புதிய தொழில் தொடங்கலாமா அல்லது நடக்கும் தொழிலை விரிவு செய்யலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகளுக்கு பலன் கிடைக்கும் நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், விரயஸ்தானத்திலே செவ்வாய், வாங்கிய இடத்தை விற்கக்கூடிய சூழல் உருவாகலாம். உடன்பிறப்புகளின் ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் கெடுபிடியால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். அதை செய் இதை செய் என்று ஆணையிடுவார்கள். உங்களுக்கு கட்டளை கட்டளையிட்டால் உங்களுக்கு பிடிக்காது. எனவே அதன் காரணமாக இதிலிருந்து விலகிக் கொள்ளலாமா, வேறு இடத்திற்கு உத்தியோகத்திற்கு செல்லலாமா என்றெல்லாம் கூட சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று வியாழக்கிழமை குருவை கும்பிடுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். கவலைகள் தீர கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். எதை செய்தாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். அருகில் இருப்பவர்களை அனுசரித்துக் கொள்ளுங்கள். ஆதாயம் தரும் தகவல்களை காட்டிலும் விரயமான தகவல்களை ஏராளமாக உங்களுக்கு வந்து சேரும். சொந்த பந்தங்களாலும் உங்களுக்கு துயர் உண்டு. பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியலாம். எனவே எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத இந்த நாளில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த நாள் இனிய நாள். குருவினுடைய பரிபூர்ண பார்வை கிடைக்கின்ற நாள். குதூகலம் கூடும். குடும்பத்தில் முன்னேற்றங்களும் அதிகரிக்கும். தொலைபேசி வழி தகவல் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கலாம். சொத்துக்கள் வாங்க விற்க உகந்த நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டுமல்ல, சூரியன் ராசியில் இருப்பதால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். புகழ் கீர்த்தி மேலோங்கும். இதுவரை நீங்கள் செய்து சில காரியங்கள் அப்படியே நடைபெறாமல் இருந்தால் அது அந்த தடைகள் விலகி இன்று வேகமாக அது நடைபெறத் தொடங்கும். கேது பலம் இருப்பதனாலே ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று நினைத்த எண்ணங்கள் இன்று ஈடேறப் போகின்றது. பொதுவாக இன்றைக்கு வியாழக்கிழமை குருவை கும்பிடுவது நல்லது. குரு பார்வை இருப்பதனாலே குரு வழிபாடு இன்னும் குதூகலத்தை அதிகரிக்கச் செய்யும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று இனிய நாள். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஆதாயம் தரும் தகவல் அதிகமாக கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இன்று ராசிக்கே வந்துவிட்டார். இனி ஒரு மாதத்திற்கு உங்கள் ராசிக்குள்ளேயே இருப்பார். எனவே எந்த கவலையும் இல்லை. உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு அஷ்டமத்திலே குரு இருந்தாலும் கூட அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் உண்டு. அதிக அருகில் இருப்பவர்களின் ஆதரவு குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அன்பாக பேசி நீங்கள் ஆதரவை திரட்டி கொள்ளுங்கள். ஆறில் ராகு இருப்பதனாலே பொருளாதார நிலை சீரும் சிறப்புமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று விருப்பங்கள் நிறைவேறும் நாள். நல்ல திருப்பங்கள் உருவாகும் நாள். குருவின் பார்வை இருப்பதால் குதூகலங்கள் அதிகரிக்கும். சந்தித்த நண்பர்களால் சந்தோஷம் கிடைக்கும். லாபாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியனோடு சேர்ந்திருக்கிறார். புது ஆதித்ய யோகம் இருப்பதனாலே பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும். புகழ் கூடும். பொது வாழ்விலே நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். அருகில் உள்ளவர்களின் ஆலோசனைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆன்மீக பெரியோர்களின் தொடர்பும் உங்களுக்கு நீடிக்கும். செவ்வாய் பலம் எட்டில் இருப்பதனாலே வாங்கிய சொத்தை விற்பதன் மூலம் ஒரு பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பார்வை இருப்பதனாலே கோபம் கொஞ்சம் அதிகரிக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். பல நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற பொழுது கோபத்தின் காரணமாக அது நடைபெறாமல் கூட போகலாம். குரு ஆறில் இருக்கின்றார். மறைமுக எதிர்ப்பு உண்டு. எதை செய்தாலும் நீங்கள் பக்கத்தில் இருப்பவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்கள் முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. மூன்றிலே சனி இருப்பதனாலே உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலையில் இருந்த உங்களுக்கு இன்றைக்கு மிதமிஞ்சிய பொருளாதாரம் வரப்போகின்றது. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொள்ளப் போகின்றீர்கள். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருக்கின்றது. ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் நன்றாக இருக்கின்றார். தெய்வீக சிந்தனை மேலோங்கும். திருமண வாய்ப்புகளும் கைகூடலாம். பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட கிடைக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. மூன்றிலே ராகு இருக்கின்றார். உடன்பிறப்புகளில் ஒரு சிலர் உங்களை விட்டு விலகி இருந்தவர்கள் இன்று மீண்டும் வந்து இணைவார்கள். தொழில் வளம் நன்றாக இருக்கிறது. தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும் விதத்திலேயே அமைகின்றது. கும்பராசி நேயர்களே, ராசியிலேயே சனி ராசிநாதன் ராசியில் இருப்பதனாலே நன்மைகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். உள்ளமகிழும் சம்பவம் இல்லத்தில் நடைபெறும். உடன் பணிபுரிபவர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட உபத்திரவங்கள் மாறும். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். ஆனந்த வாழ்விற்கு அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள். சுகஸ்தானத்திலே குரு இருப்பதனாலே உங்களுக்கு இன்றைக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் முயற்சி கைகூடும். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி சேர்க்கும் முயற்சியிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறும். இந்த நாள் நல்ல நாள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சிந்தித்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். செயல்பாடுகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் அதிகமாக இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் செய்ய இயலும். பாக்கியாதிபதியாக விளங்கும் சந்திரன் ராசியில் இருக்கின்றார். எனவே மனக்கவலைகள் மாறும். பொது வாழ்விலே புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பொதுவாக சந்திரபலம் நன்றாக இருந்தாலே தொற்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லலாம். தொழிலும் உங்களுக்கு மிகச் சிறப்பாக அமையும். எதிர்பார்த்த லாபம் எளிதிலே கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். அதே நேரத்திலே நேற்றைய பிரச்சனை இன்று நல்ல முடிவுக்கு வரலாம். தாய் வழியில் ஆதரவுகள் உண்டு. செவ்வாய் நாளில் இருப்பதனாலே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றிய சிந்தனை இன்று அதிகரிக்கும். சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.